சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ மனோஜ்க்கு வந்து வாயில் அடிபட்டிருக்கனால எதுவுமே பேச முடியல. ஸோ சாப்பிட்றதுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ரோஹிணி. அங்கேருந்து இதை பார்த்துட்டு விஜயா கோவமாக வராங்க. என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இந்த மாதிரி முடியல எல்லாம் தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன் ஆண்டி அப்படின்றாங்க ரோஹிணி. அவனுக்கு கை காலில் நல்லா தானே இருக்குது, என்னத்தை ஹெல்ப் பண்ணுற, அவனை எடுத்து சாப்பிட்டுக்குவான், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்ல இப்போ மனோஜ் ஏதோ பேச வராரு. ஸோ அந்த சைகையை காட்டும் போது ரோஹிணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஷோரூம்க்கு என்னையும் கூப்பிட்றாரு ஆண்டி, நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம் அப்படின்னோடனே, நீங்கள் ரெண்டு பேருமா, அது கனவுலேயே நடக்காது அப்படின்னோடனே திரும்பவுமே மனோஜ் பேச அதை அப்படியே சொல்கிறாங்க. இல்லாண்டி அவர் என்ன சொல்கிறாருன்னா அக்கௌண்ட்ஸ் வந்து அவர் பார்த்துக்கிறாரு, மற்ற வேலையெல்லாம் என்னையே பார்த்துக்க சொல்கிறாரு அப்படின்னோடனே, ஏ என்னடி ரொம்ப குளிர் விட்டு போச்சா, மனோஜ்க்கு முடியல அப்படின்னு உடனே அதை சாக்கா வச்சு நீ மனசில் என்ன நினைக்கிறியோ அதை மனோஜ் சொல்கிற மாதிரி என்கிட்ட சொல்கிறியா, அதெல்லாம் என்கிட்ட நடக்காது புரியுதா, என்னடா ரொம்ப ஓவராக பேசுகிற நீ, நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு விஜயா வந்து ஒரு பக்கம் மனோஜையும் பார்த்து முறைக்கிறாங்க. இப்போ விஜயா பேசாமல் இருக்காங்க. இங்கே பார் மனோஜ் இங்கே தான் இருப்பான், அப்படியே மனோஜ் போகலை அப்படின்னாலும் ஷோரூமை மூடி போட்டுடலாம், பேசாமல் அது மூடி கிடக்கட்டும், அப்படி இல்லையா நீ போகிறதுனா நீ மட்டும் போ, முதலாளி இல்லை, அந்த அந்த கடையில் வேலை பார்க்குற நீரும் ஒரு ஸ்டாஃப் தான், எல்லா கணக்கும் எனக்கிட்டையும் வந்திருக்கணும், எவ்வளோ வியாபாரம் இருக்குது என்ன ஏது அப்படின்ட்டு ரோஹிணியை மிரட்டுறாங்க விஜயா. விஜயா வந்து நம்ம ரோஹிணியையும் மனோஜையும் ஒன்று சேர விடாமையே வச்சுருக்காங்க. ஏன்னா எப்படியாவது ரோஹிணியை விரட்டிட்டு அந்த பணக்கார பொண்ணை மனோஜ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்கம் ஆசை. ஸோ இன்னொரு பக்கம் சீதா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க இல்லையா, ஆல்ரெடி முத்துக்கும் அருணுக்கும் ஹாஸ்பிட்டலில் வச்சு பெரிய சண்டை வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு ஒரு பேஷண்ட் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக போகிறாங்க. அது என்ன அப்படின்னா சூசைட் கேஸ், லவ் ஃபெயிலியர்னு சூசைட் பண்ணிக்கிட்ட இது அட்டம் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. இதை பார்த்த உடனே மீனாவுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. சீதா இந்த மாதிரி ஏதாவது முடிவு எடுத்துருவாள் அப்படின்ட்டு. ஆல்ரெடி எல்லாருக்கும் சம்மதம் முத்துவை தவிர இந்த ஒரு கல்யாணத்தில். இதனால வந்து சீதாக்கும் முத்துக்குமே பயங்கர சண்டை வரும். சீதா வந்து ப்ளீஸுங்கன்னு கேட்பாங்க, இதுக்கு மேலே பேசாத சீதா அப்படின்னு கத்துவார். கண்டிப்பாக பெரிய ப்ராப்ளம் வரும். இதையும் தாண்டி சீதா வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்ம வந்து மீனா வந்து சீதா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் முத்து நம்ம அருணை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஆனால் அருண் வந்து அதுக்கடையில் நம்ம முத்துவுக்கு ஏதாவது ஃபேவராக பண்ணுவார், ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் கண்டிப்பாக அமையும். அப்போது ஓகே கல்யாணம் பண்ணி தொலை அப்படிங்கிற மாதிரி முத்து வந்து முடிவெடுக்க போகிறாரு. இந்த மாதிரியான சீக்வன்ஸால் தான் அடுத்தடுத்த எபிசோடில் வந்து வரப்போகுது. அடுத்து என்ன ட்விஸ்ட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த சீரியல் ரொம்ப போர் அடிக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒன்று விஜயா வந்து பண பிசாசு, பணம் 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 அப்படின்ட்டு பணக்காரி அப்படிங்கிற ஒரு மாயையில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரோஹிணி தப்பு பண்ணிட்டு திரும்ப திரும்ப மாட்டினாலும் திரும்ப திரும்ப ஒரு தப்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஆனால் முத்து பார்த்திங்க அப்படின்னா எங்கேயாவது ஒரு வம்பிழுத்து எதையாவது பிரச்சனை பண்ணிவிட்டு அவர் வந்துடுவார். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர் ஒரு சைடு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மூணு மருமகளையும் ஒன்றா பாரு விஜயா அப்படிங்கிற டைலாகை சொல்லியே இந்த ஒரு சீரியல் போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.